மிக அதிகமாக நமக்கு சமீப நாட்களாக பரிச்சயப்பட்ட ஒரு வார்த்தையை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாகும். அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய அல் பக்ராவின் ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், நான் உங்களை சோதிப்பேன் பயத்தால், பசியால், பொருளாதாரத்தினுடைய நஷ்டத்தால், உயிர்களின் சேதத்தால், விளைச்சல் குறைவால், இப்படியெல்லாம் நான் சோதிக்கிற போது யார் பொறுமை காக்கிறார்களோ அவர்களுக்கு நபியை நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன் காலு, பொறுமையாளர்கள் யார் என்றால் ஏதேனும் ஒரு முசீபத்து அவர்களுக்கு ஏற்பட்டால் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவார்கள். இன்னா லில்லாஹி, அல்லாஹுவுக்கே நாங்கள் எல்லாம் சொந்தம், வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவனளவிலேயே நாங்கள் திரும்ப மீள்வோம் என்பது இந்த ஆயத்தினுடைய அர்த்தம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் எல்லாருடைய வாயிலும் சமீப நாட்களாக கடந்த 2 வருட காலமாக மிக அதிகமாக உச்சரிக்கப்படுகிற ஒரு வார்த்தையாய் மாறி போய்விட்டது. எப்போதாவது அசம்பாவிதங்களை கேட்கிற போது மட்டும் சொல்லப்படுகிற இன்னாலில்லாஹி அசம்பாவித நாட்கள் என்று இல்லாமல் இது சாதாரணமான தினந்தோறும் அன்றாட ஒரு வாடிக்கையாக மாறிப்போகிற அளவுக்கு சமீப காலத்தில் மரணங்கள் பெருகி இருக்கிறது. 2020 மார்ச்சிலே இருந்து தொடர்படியாக 5 மாதங்கள் நாள்தோறும் இன்னாலில்லாஹி சொல்லிக்கொண்டே இருந்தோம். மீண்டும் அதிலிருந்து மீள்வோமா என்கிற நிலையில் இப்போது 2021 மார்ச்சிலே இருந்து இப்போது வரைக்கும் சுமார் 4 மாத காலமாக தினந்தோறும் நாட்டின் எங்காவது ஒரு மூலையில் முஸ்லிம் சமுதாயம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த அளவிற்கு திரும்பிய பக்கமெல்லாம் மரணத்தினுடைய செய்திகளும் காட்சிகளும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சோதனைகளின் போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று நம்மை சொல்ல சொல்லி பணிக்கிறான். இன்னா லில்லாஹ் அசலில் ஒரு வெற்று வார்த்தை அல்ல. இன்னா லில்லாஹி வெறும் ஸ்லோகம் அல்ல. இன்னா லில்லாஹி ஒரு பெரும் தத்துவம். இன்னா லில்லாஹி மரணத்திற்கு கட்டியம் கூறும் ஒரு தத்துவம், மறுமைக்கு கட்டமைப்பை விளக்குகிற ஒரு தத்துவம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது. அல்லாஹ் இந்த ஆயத்தில் சோதிப்பதை, மனித குலத்தை சோதிப்பதை 3 கட்டங்களாக சொல்லுகிறான். ஒன்று, உயிர் ரீதியான சேதாரங்கள், இழப்புகள். இன்னொன்று, பொருளாதார ரீதியான இழப்புகள், சேதாரங்கள். இன்னொன்று, பொருளாதாரத்தையும் உயிர் சேதத்தையும் கடந்து உடல் ரீதியாக சேதாரங்கள், இழப்புகள். நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம்.
நப்சியா, மாலியா, பதனியா என்று அரபியிலே சொல்லுவார்கள். உடற்கூறு இழப்புகள் ஒன்று, பொருளாதார இழப்புகள் ரெண்டு, உயிர் சேதங்கள் மூணு. இந்த ஆயத்திலே மூன்று வகையான சோதனைகளை கொண்டு சோதிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, மூன்றும் இந்த கொரோனா காலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. உயிர் சேதங்கள் நடக்கிறது, பொருளாதாரத்தினுடைய பலத்த அடியிலே இருக்கிறோம், உடல் ரீதியாக நாடு முழுக்கவே வீடுகள் தோறும் ஏதேனும் காய்ச்சலால் இன்ன பிற உபாதைகளால் அவதிப்படுவதை பார்க்கிறோம். அப்ப மூன்று சோதனைகள் சொல்லுகிறான், மூன்றும் இந்த காலத்திலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி. அதிலும் குறிப்பாக பொருளாதார இழப்பைகளை தாண்டி உயிரிழப்புகளை பார்க்கிறோம். தந்தை வஃபாத்து, தாய் வஃபாத்து, கணவர் வஃபாத்து, பிள்ளைகள் வஃபாத்து, நண்பர்கள் வஃபாத்து, சொந்தக்காரர்கள் வஃபாத்து. ஏன் ஒரு குடும்பத்தில் ஒரு வஃபாத்து அல்ல, ரெண்டு வஃபாத்து, மூணு வஃபாத்து. இப்படியெல்லாம் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை பஞ்சமில்லாமல் சமீப நாட்களாக முஸ்லிம்களின் வாயிலே வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களை, இன்னாலில்லாஹி என்கிற தத்துவ கருத்துக்களை உட்பொதிந்திருக்கிற இந்த வார்த்தை எல்லா முசீபத்துகளிலும் சொல்லப்பட வேண்டும் என்கிறது ஷரியத். சின்ன முசீபத்தாக இருந்தாலும் பெரிய முசீபத்தாக இருந்தாலும், நாம் என்னவோ இறப்பிற்கு மட்டும் சொல்லி பழக்கப்பட்டு விட்டோம். ஆனால் விளக்கணைந்த போது கூட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் செருப்பின் வாரருந்து போனாலும் அவன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவான். விளக்கணைந்தவுடன் இந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் காரணம் கேட்க, ஒரு முஃமினுக்கு ஏற்படும் எந்த முசீபத்திற்கும் இந்த வார்த்தை சொல்லப்பட வேண்டும் என்கிற இந்த தத்துவத்தை மீள் தத்துவம் என்று சொல்லலாம். இதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று பெரிய இழப்புகளின் போதும் இறப்புகளின் போதும் நாம் உச்சரிக்கிற இந்த வார்த்தை இருக்கிறதே, இந்த சமுதாயத்திற்கு மட்டும் அல்லாஹ் வழங்கிய பேரருள். இது இந்த உம்மத்திற்கு மட்டும் சொந்தமான வார்த்தை. முன்னுண்டான சமுதாயங்கள், முன்னுண்டான ஷரியத்துகளில் ஒரு இறப்போ இழப்போ ஏற்படுகிற போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை இல்லை. மார்க்கத்தினுடைய அறிஞர் பெருமக்கள் இப்படியும் கூட ஒரு இடத்தில் எழுதுகிறார்கள். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்கிற தங்களினுடைய மகனை பிரிந்த தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுஃபின் பிரிவால் அழுது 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 நாட்களை நடத்தி கண் பார்வையெல்லாம் போய்விட்ட அளவுக்கு, கண்ணீரெல்லாம் வற்றி போகிற அளவுக்கு கவலை கொண்டிருந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பேசிய கவலையான வார்த்தைகள் குர்ஆனிலும் இருக்கிறது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? யா அசஃபா அலா யூசுப், யா அசஃபா அலா யூசுப், யூசுஃபுக்கு ஏற்பட்ட, யூசுஃபின் மீது எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, யூசுப் விஷயமாக எனக்கு ஏற்பட்ட இழப்பே என்றெல்லாம் அவர் புலம்பினார். ஒபியல்லத் ஐனாகு மினல் ஹுஸ்னி ஃபஹுவ கதீம், கவலையை மென்று விழுங்கும் அந்த யாக்கூபினுடைய கண்கள் கண்ணில் கண்ணீர் வற்றி போய் வெள்ளையாகிவிட்டது என்று திருக்குர்ஆனுடைய வார்த்தை சொல்லுகிறது. மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இன்னாலில்லா வார்த்தை மட்டும் அன்றைக்கு இருந்திருந்தால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என் மகன் விஷயத்தில் ஏற்பட்ட கைசேதமே என்கிற வார்த்தையை எல்லாம் அவர் சொல்லி இருக்க மாட்டார், அவர் இன்னாலில்லா தான் சொல்லியிருப்பார் என்று எழுதுகிற வார்த்தையிலிருந்து தெரிகிறது. கடந்த கால சமுதாயங்களுக்கு இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை இல்லை. அன்பிற்குரியவர்களை, இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை ரெண்டு விதமாக சொல்லலாம். வெறும் வாயிலே சொல்லுவது ஒன்று, யாராவது மௌத்தாகி விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள், இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று எழுதுவோம் என்று சொல்லுவோம். அல்லது வலைத்தளங்களில் பதிவாக இருந்தால் மௌத்தை கேட்டவுடன் பின்னாலே ஒரு பின்துயர்ச்சியாய் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று எழுதுவோம். இது நாவிலே சொல்லுவது. இன்னொன்று உள்ளத்திலும் சொல்லுவது, நாவிலே மட்டுமல்ல உள்ளத்தில் என்றால் இதனுடைய ஆழமான பொருளை உள்ளத்திலே உள்வாங்கிக் கொண்டு அதை சொன்னால் அது மிகப்பெரிய சவாபை தரும். நாமெல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம், இன்னைக்கு இவர் போயிட்டாரு, அடுத்து நம்மெல்லாம் போக போறோம், இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது என்கிற அந்த நிலையாமை தத்துவத்தை, உலகத்திலே யாரும் இருக்க முடியாது என்கிற தத்துவத்தை உள்வாங்கி இன்றைக்கு இவர் நாளைக்கு நான் வரிசையிலே நிற்கிறோம், வரிசையிலே அவர் முந்தி இருக்கிறார், நானும் அதே வரிசையில் நிற்கிறேன் என்கிற கருத்தை எல்லாம் உள்ளடக்கி சொல்லுவது. இது வெறும் நாவிலே சொல்லுவதல்ல, உள்ளத்திலும் இன்னாலில்லாகவே சொல்லுவது. அப்படி சொல்லுகிற போது இறைவன் அதற்கென்று நாவிலே சொன்னாலும் சரி உள்ளத்திலே சொன்னாலும் சரி சவாபை வைத்திருக்கிறான். உள்ளத்திலே உணர்ந்து சொன்னால் இது யதார்த்தமாக மரணத்தினுடைய நினைவூட்டலாய் நமக்கு அமையும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மாமி முஸ்லிமின் யுஸீபுஹு முஸீபத்துன், ஏதாவது ஒரு முஸ்லிமுக்கு ஒரு இழப்பு முசீபத்து ஏதாவது ஏற்படுகிற போது ஃபயகூலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப்னி கைரம் மின்ஹா. இன்னா லில்லா என்ற அந்த வார்த்தையை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனை சொல்லிவிட்டு, யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட இந்த முசீபத்தில் எனக்கு கூலி கொடு, எனக்கு இந்த முசீபத்தை விட சிறந்ததை பகரமாக கொடு என்று கேட்டால், இல்ல அஜரஹுல்லாஹு ஃபீ முசீபத்திஹி, அல்லாஹ் அவன் முசீபத்தில் அவனுக்கு சிறந்த கூலியை தருவான், சிறந்த பகரத்தை தருவான் என்கிறார்கள் பொய்யுரைக்காத நாவுக்கு சொந்தமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
வரலாறு முழுக்க இப்படி நடந்திருக்கிறது. தக்க சமயத்தில் உதட்டால் மட்டுமல்லாமல் உள்ளத்தாலும் இன்னாலில்லாஹுவை சொன்னவர்கள் அந்த நேரத்தில் ஏற்பட்ட முசீபத்தை விட மிக அதிகமான இம்மை மறுமைக்கான மிகப்பெரிய பலன்களை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்தியாக இருக்கலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்களுடைய கணவர் அபூ சலமா வஃபாத் ஆகிவிட்ட போது அவரிடத்திலே சொன்னார்கள், போய் இந்த மாதிரி முசீபத்து ஏற்பட்டா ரசூலுல்லாஹ் இப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இந்த முசீபத்திலிருந்து எங்களுக்கு கூலி கொடு, இதை விட சிறந்ததை பகரமா கொடுன்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. ஏம்மா உம்மு சலமா நீயும் இதை சொல்லலாமே அப்படின்னு சொன்னப்போ, அதென்ன இதை விட சிறந்ததை பகரமா கொடுன்னு கேட்கறது, எனக்கு அபூ சலமா என் கணவரை விட வேறு யார் இந்த உலகத்தில் சிறந்தவர்? மன்ஹுவ கைரும் மின் அபீ சலமா, அபூ சலமாவை விட யாரு சிறந்தவராக இருக்க போகிறார் என்று மறுத்தார்கள். ஆனாலும் அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவை சொல்லித்தான் வைப்போமே என்று அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லவும் செய்தார்கள், துஆ செய்தார்கள். இந்த முசீபத்தில் எனக்கு கூலி கொடு, இதை விட சிறந்ததை பகரமாக கொடு. சிறிது நாட்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் பேசி உம்மு சலமா அவர்கள் தங்களின் குழந்தைகளோடு பெருமானாரினுடைய அற்புத வாழ்க்கைக்குள்ளே அவர்கள் தங்களை இணைத்து கொண்ட போதுதான் இந்த துஆவின் அருமையை அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். இப்படி இன்னாலில்லாஹ் என்பது மிகப்பெரிய அடுத்த கட்ட வாழ்வின் மீட்சியை நோக்கிய அற்புதமான வார்த்தை. பொதுவா இன்னாலில்லாஹ் சொல்றது ஒரு வகையில அந்த மௌத்தினுடைய சோகத்தையும் பாரத்தையும் அது தாங்கி இருக்கிற சோகங்களையும் நமக்கு குறைப்பதற்கான நல்ல வழி. ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேரும் வெளிநாடு போகிறார்கள். ஒருவர் ஒரு வாரத்திற்கு முன்னாலே போகிறார், இன்னொருவர் அடுத்த வாரம் போகிறார். விமான நிலையத்தில் உறவுகள் எல்லாம் அவரை வழி அனுப்பி வைக்கிறார்கள். முதல் வாரம் சென்றவரை இந்த அடுத்த வாரம் போகக்கூடியவரும் அங்கே சென்ட் ஆஃப் செய்வதற்காக வந்திருக்கிறார். உறவுகளெல்லாம் அவர் பிரிவதை பார்த்து அழுகிறார்கள், அவரை கட்டி தழுவுகிறார்கள். எல்லார் கண்களிலும் கண்ணீர். அவர் நெடுந்தூரம் வெளிநாடு போவதனால் எல்லாரும் அழுதாலும் அடுத்த வாரம் போகக்கூடியவர் அவ்வளவாக அழுகவில்லை. காரணம், பின்னாடியே நான் வர்றேன், நாம அங்க வந்து சந்திக்கலாம் என்கிற அடிப்படையில் அடுத்த வாரம் போகக்கூடியவர் அவ்வளவாக அழுகப் போவதில்லை. இதுதான் இன்னாலில்லாஹுவின் தத்துவம். ஒருவர் முன்னாலே போக நானும் பின்னாலே இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களும் பின்னாலே வருகிறோம் என்கிற போது அந்த சோகங்கள் ஏற்படுத்துகின்ற சுவடுகளை குறைத்து விடக்கூடிய அற்புதமான வார்த்தை தான் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தத்துவார்த்தமான வார்த்தை. என்ன இது போன்ற கொரோனா காலங்களில் ஏற்படுகின்ற அகால மரணங்கள், திடீர் மரணங்கள். நேற்றைக்கு வரை நன்றாக பேசிக் கொண்டிருந்தவர் இறந்து போகிறார். 3 நாளைக்கு முன்னாலே நன்றாக இருந்தவர் திடீர் மூச்சிறைப்பு என்கிறார்கள். கொண்டு போய் ஆக்சிஜன் குறைபாட்டிலே அட்மிட் செய்கிறார்கள். அடுத்த சில நிமிடங்களில் உயிர் பிரிந்து போடுகிற இந்த திடீர் மரணங்கள் பொதுவாகவே மனித குலத்திற்கு பிடிக்காதவை என்றாலும் வேறு ஒரு கோணத்தில் நீங்கள் யோசிக்க வேண்டும். ஒருவர் வாழ்க்கை சரியாக வாழ்ந்து அவர் உண்மையாகவே அல்லாஹுவை சென்றடைய தயார் நிலையில் இருந்தால், அதாவது சாலிகானவராக இருந்தால், மவுத்து எப்ப வந்தாலும் நான் எதிர்கொள்ள தயார் என்கிற ரீதியில யாராவது இருந்தா அவங்களுக்கு மவுத்து நல்லது என்று எழுதுகிறார்கள். திடீர் மரணம், திடீர் மரணம் கூட அவர்களுக்கு நல்லது என்கிறார்கள். எல்லோருக்கும் நல்லதல்ல. காரணம், கொஞ்சம் படுக்கையில இருந்தால், கொஞ்சம் முன்கூட்டி அறிகுறிகள் தெரிந்தால், கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் படுக்கையிலே கிடந்தால் தௌபா செய்ய, மன்னிப்பு கேட்க, பொறுப்பு கேட்க, உறவினர்களிடத்திலே மன்னிப்பு தெரிந்து கேட்டுக்கொள்ள, இதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வேண்டும் அல்லவா? ஆனால் திடீர் மரணம், மரணத்திற்கு ஏற்கனவே தயாராக இருக்கிற சாலிகின்களுக்கு அது சிறந்தது என்று சொல்லுகிறார்கள். காரணம் என்னன்னா, நல்லடியார்களுடைய மவுத்துக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில குறுக்க ஒண்ணுதான் இருக்கு, மவுத்து மட்டும்தான். அவங்க கண்ணை மூடனா சொர்க்கம். எனவே கண்ணை திறந்திருக்கிறார்கள், சொர்க்கம் இங்கே காத்திருக்கிறது. ரெண்டுக்கும் இடையில மரணம் மட்டும்தான் திரை. அது விலகினால் அவர்கள் சொர்க்கத்திற்குள்ளே போய்விடுவார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அன்னல் மௌத்த ஜஸ்ருன் யூசிலுல் ஹபீப இலல் ஹபீப். மரணம் என்பது ஒரு பாலம். யூசிலுல் ஹபீப இலல் ஹபீபி, பிரியமானவரை பிரியமானவரின் பக்கம் சேர்த்து வைக்கக்கூடிய பாலம் மரணம் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு உண்மையாலுமே இவர் பிரியமானவராய் இருந்தா இவருக்கு வரக்கூடிய மௌத்து அது என்ன அகால மரணமானாலும் திடீர் மரணமானாலும் என்ன மரணமானாலும் அவருக்கு அது நல்லது. சொல்ல போனா மௌத்துக்கு தயாரா ஏற்கனவே தங்களுடைய வாழ்க்கைய பல மௌத்துகளை பார்த்து கொஞ்சமாவது திருந்தி வாழணுங்கிற மாதிரி தயார் நிலையில இருந்தாங்கன்னா, நல்ல காரியங்கள் செஞ்சிருந்தாங்கன்னா, அவங்கள பொறுத்த வரையும் மவுத்து என்பது தாய் வீட்டுக்கு போற மாதிரி. எந்த பொண்ணுக்காவது வாழ்கிற வீட்டில், பூந்த வீட்டில், கணவர் வீட்டில், மாமனார் மாமியாரோடு இங்கெல்லாம் இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட அவங்க அம்மா வீட்டுக்கு போகலான்னு அனுமதி கிடைக்கும் போது சந்தோஷம் இல்லாமையா போயிடும். தாய் வீட்டுக்கு திரும்புவது போல. யாரோ ஒரு நல்லடியார் இறந்து போயிருக்க வீட்டில் உள்ளவர்களெல்லாம் மௌத்தா போயிட்டாருன்னு அழுதுட்டு இருக்கிறப்போ அங்கே வந்த ஒரு நல்லடியார் இறைநேசர் சொன்னாராம், எல்லாம் மௌத்தா போயிட்டாரு மௌத்தா போயிட்டாருங்கிறீங்க, அசல்ல அவரு அவரோட சொந்த வீட்டுக்கு போயிருக்காரு. லோகு கஹத்தே ஹே மர் கயா மர் கயா தர் ஹகீகத் ஓ கர் கயா. மர் கயான்னு சொல்லாதீங்க, அசல்ல அவர் வந்து கர்கயா, அவர் சொந்த வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு திரும்பி இருக்கிறார். இது போன்ற காலங்களில் நாம் கடந்த 2 ஆண்டு காலமாக மிக அதிகமான மரணங்களை பார்த்து வருகிற நாம் இப்படித்தான் முடிவு செய்ய வேண்டும். அவர்கள் சந்தோஷத்தோடு தாய் வீட்டிற்கு திரும்பி இருக்கிறார்கள் என்று இருப்பவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். காரணம், நாம் இதற்கு முன்பே பல தலைப்புகளில் பேசியிருக்கிறோம். கொரோனா காலத்தில் மரணித்தவர்களும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அநேகமாய் அவர்களும் ஷஹீதுகளாகவே எடுத்துக்கொள்ளுவதற்கான வாய்ப்புகள் மார்க்கத்தினுடைய பல்வேறு செய்திகளின் வழியாக தெரிகிறது. இன்னாலில்லாஹியை சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு வெறுமனே சடங்கு வார்த்தையாய் நினைக்காதீர்கள், அது சவாபிற்கான வார்த்தை. மிகப்பெரிய இஸ்லாமிய உலகின் நீதிபதி, நெடும்புகழ் நீதியரசர் ஷுரைஹ் என்று சொல்லி ஒருவர், காசி ஷுரைஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த முசீபத்து வந்தாலும் நான் அல்லாவை 4 விஷயத்திற்கு புகழுவேன். 4 புகழ் சொல்லுவேன் அல்லாவுக்கு. முதல் புகழ் என்ன தெரியுமா? இதை விட பெரிய முசீபத்து எனக்கு வரல. ஒரு மவுத்து நடந்திருக்குன்னு வைங்களேன், இந்த கொரோனா பீரியட்ல பல வீட்டில் 2 பேர் மவுத்தாயிருக்காங்க, 3 பேர் மவுத்தாயிருக்காங்க, எனக்கு அந்த மாதிரி வரல. மேலே உள்ள முசீபத்துகளை பார்த்து தன்னை திருப்திப்படுத்தி கொண்டு நான் அல்லாஹுவை புகழுவேன். ரெண்டாவது அல்லாஹ்வை நான் புகழ்றது எது தெரியுமா? இவ்வளவு பெரிய சோதனைக்கும் பொறுமை காக்கிற ஒரு மனசு அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். நான் பொறுமையா இல்லாம தப்பா வார்த்தைகளை பேசாம இருக்கிறேன்னா இல்லையா, இதுக்காக அல்லாஹ்வுக்கு புகழ். மூணாவது என்ன தெரியுமா? அற்புதமான வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை சொல்லுவதற்கு அல்லாஹ் எனக்கு நசீபை தந்திருக்கான் என் வாழ்க்கையில. அப்ப அதை சொல்றதுக்கு நசீபை தந்ததுனால ஒரு தடவை நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழுகிறேன். நாலாவது புகழ் என்ன தெரியுமா? நல்ல வேளை இந்த முசீபத்து என் குடும்பத்துக்குள்ள போச்சு, என் காசு பணத்துக்குள்ள போச்சு, என் உடம்புக்குள்ள போச்சு, இந்த முசீபத்து என் தீன்ல வரல, என்னுடைய தீனை கெடுக்கல. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், நான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இருந்தால் அப்ப என்ன, எனக்கு ஏற்பட்ட முசீபத்து என் தீனை பாதிக்காத அளவிலே இருப்பதற்காக ஒரு அல்ஹம்துலில்லா. எல்லா இழப்புகளிலும் அல்ஹம்துலில்லா என்று அல்லாஹ்வை சொல்லுவதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தித்தான் வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் மிக அதிகமான மரண சம்பவங்களை பார்த்து வருகிற நாம் முக்கியமான சிந்தனைகளாக இவற்றை கொள்ள வேண்டும். ஒன்று, மரணித்தவர்கள் ஏதோ அவர்களுக்கு தண்டனைகள் எல்லாம் அல்ல, அவர்கள் புனிதமாக மரணித்தவர்களாக ஷஹீதுகளின் அந்தஸ்தில் அவர்களை உயர்த்துவதற்காகவே அல்லாஹ் அவர்களை அழைத்து கொண்டான். அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தாலும் ரப்பு கொடுத்திருக்கிற பெரிய வாய்ப்பு, அவர்கள் நல்ல மௌத்தை பெற்றிருக்கிறார்கள். இரண்டாவது வார்த்தை நாம் தெரிய வேண்டியது, கண்ணுக்கு முன்னால் தினந்தோறும் இன்னாலில்லாவை சொல்லுகிற நமக்கும் யாராவது நாளைக்கு இன்னாலில்லா என்று நம்முடைய பெயரின் மௌத்து செய்தியையும் கேள்விப்பட்டு சொல்லிவிடுவார்கள் அல்லவா? அதற்கு முன்னால், அந்த இன்னாலில்லாவை சந்திப்பதற்கு முன்னால், மௌத்துக்கு முன்னால் இறைவனை ஓரளவு நெருங்கிவிட வேண்டும் என்கிற சிந்தனையும் திருந்தி வாழ வேண்டும் என்கிற நல்ல மனப்பான்மையும் இந்த நேரத்தில் நாம் வர வேண்டும், நமக்கு வர வேண்டும்.